ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் பொ.சங்கர் அவர்கள்.
வண்ணங்கள் ஓவியமாவது போல எண்ணங்களே வாழ்க்கையாகி வரலாற்றையும் கட்டமைக்கின்றன. கட்டமைக்கப்பட்ட வரலாறுகளே உலக வரலாறாக, உண்மை வரலாறாக திகழ்கின்றன. தர்மத்தை தர்மர் மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் அனைவரும் செய்வதால்தான் உதவி புரியும் உன்னத மனிதர்கள் உலகம் முழுவதும் வியாபித்து உள்ளனர். அவமானம் என்று கருதாமல் போராடிய ஒரு அரசனை பற்றி இப்பதிவில் காணலாம். 13ஆம் நூற்றாண்டில் கொங்கு நாடு சோழர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. பாண்டியர்கள் கொங்கு நாட்டின் மீது படையெடுத்து போரில் சோழர்களை வீழ்த்தி கொங்கு நாட்டை தங்களின் ஆதிக்கத்தில் கொண்டு வந்தனர். அப்போரில் பாண்டியர்களின் படையில் மிகச்சிறந்த தளபதியாகவும் அரசனுக்கு ஆலோசனை அளிக்கும் உயர் பொறுப்பிலும் லிங்கையன் என்பவர் இருந்தார். திறம்பட படையை நடத்தியதால் பாண்டியர்களால் காளிங்கராயன் என்னும் பட்டமும் பூந்துறை நாட்டை ஆளும் சிற்றரசர் பதவியும் லிங்கையனுக்கு வழங்கப்பட்டது. தமக்கு வழங்கப்பட்ட நாட்டை நன்முறையில் ஆட்சி செய்து வந்தார். நிலவளம் இருந்தும் நீர்வளம் இல்லாமையால் பூந்துறை நாடு வறட்சியின் பிடியில் இருந்தது. ஒருமுறை காளிங்கராயன் தன் தங்கையின் ஊரான தஞ்சாவூருக்கு ஒரு நிகழ்வுக்குச் சென்றார். அந்த நிகழ்வில் காளிங்கராயனின் தங்கை உணவு பரிமாறும்போது, அரிசி உணவுகளை நன்றாக சாப்பிடுங்கள், உங்கள் பகுதியில் இந்த உணவுகள் விளையாது என்று கூறியதை தன் மண்ணுக்கான அவமானமாக எடுத்துக்கொண்டு தன் நாடு திரும்பினார் லிங்கையன். தன் நாட்டின் அருகில் வற்றாத ஜீவநதியாக ஓடும் காவிரியாறு அருகிலிருந்தும் தம் பகுதி வறண்ட பகுதியாக இருப்பதை எண்ணி அதற்காக திட்டங்கள் வகுக்கலானார் லிங்கையன் என்னும் காளிங்கராயர். பவானி ஆற்றிலிருந்து வாய்க்கால் வெட்டி ஈரோடு, பூந்துறை பகுதிகளை வளம் நிறைந்த வேளாண் நிலமாக மாற்ற இயலும் என்னும் பெரும் திட்டத்துடன் மதுரை சென்று பாண்டிய அரசனிடம் அணை கட்டி கால்வாய் மூலம் வேளாண் மண்டலமாக மாற்றும் திட்டத்தை எடுத்துரைத்தார். காளிங்கராயர் மீது நன்மதிப்பு வைத்திருந்த பாண்டிய அரசன் உடனடியாக பணிகளைத் தொடங்க அனுமதி அளித்தார். தன் சொத்துக்கள் பலவற்றை இந்த திட்டத்திற்காக இழந்து பெரும் பொருட்செலவில் கால்வாய் அமைக்கும் பணியை தொடர்ந்தார். பவானி நீரை நொய்யல் ஆற்றுடன் இணைக்கும் வகையில் ஈரோடு, கணபதிபாளையம், பாசூர், கொடுமுடி என சுமார் 110 கிலோமீட்டர் அளவுக்கு மேடான இடங்களில் மேலாண்மை திறன் கொண்டு வளைந்து செல்லும் கால்வாயை அமைத்தார். 12 ஆண்டுகள் கடும் முயற்சிகள் செய்து உருவாக்கிய கால்வாய் இன்றும் வருடத்தில் 10 மாதம் நீர் தரும் கால்வாயாக தொடர்ச்சியாக 800 ஆண்டுகள் பாசன வசதிக்கு உதவும் திட்டமாக திகழ்ந்து வருகின்றது.
ராஜராஜ சோழனுக்கு நிகராக கொண்டாடப்பட வேண்டியவர் காளிங்கராயர். அந்த காலத்தில் பொறியியல் நுட்பமோ திறனோ இல்லாத நிலையில் இந்த திட்டத்தை உருவாக்கி காட்டினார் காளிங்கராயர். தஞ்சையில் தனக்கு ஏற்பட்ட அவமானம் தனக்கான அவமானமாக கருதாமல் தன் மண்ணுக்கான அவமானமாக கருதியதால் தான் இன்றும் புகழ்பெற்ற காளிங்கராயன் கால்வாய் நன்முறையில் நடைமுறையில் இருந்து வருகின்றது. சிற்றரசர் காளிங்கராயருக்கு அவமானம் மாபெரும் ஊக்கமாக உத்வேகமாக இருந்தது. உலக வரலாற்றில் 800 ஆண்டுகளுக்கு முன்பே ஆறுகளை கால்வாய் மூலம் இணைத்த காளிங்கராயன் என்னும் அரசனின் முயற்சிக்கு ஆணிவேராக இருந்தது அவமானம். இந்த திட்டத்தின் மூலம் சுமார் 2 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. காளிங்கராயன் என்பவரின் தனி முயற்சியால் இன்று ஈரோடும் அதன் சார்ந்த பகுதிகளும் வேளாண் பூமியாக திகழ்கின்றன. தனக்கான அவமானத்தை அடையாளமாக மாற்றி தன் மண்ணை வளமிக்க மண்ணாக மாற்றியவர் காளிங்கராயர். 1282ஆம் ஆண்டு தை மாதம் 5ஆம் நாள் மக்களின் பயன்பாட்டுக்கு இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து, இந்த திட்டத்தை நான் எமக்காக செய்து கொண்டதாக சிலர் பேசுகின்றனர், ஆதலால் இந்த நீரை நானோ என் சந்ததிகளோ ஒரு துளி கூட பயன்படுத்த மாட்டோம் என உறுதியெடுத்து தன் படைகள் மற்றும் குடும்பத்தோடு பொள்ளாச்சி ஜமீன் ஊத்துக்குள்ளி எனும் ஊருக்கு இடம் பெயர்ந்தார். உலக வரலாற்றில் மாபெரும் முன்னோடி திட்டத்தை உருவாக்கி அதை மக்கள் பயன்பாட்டுக்கு அளித்து ஈரோட்டின் அடையாளமாக திகழும் காளிங்கராயன் என்னும் அரசனின் சிறப்பு பற்றி நாம் அறிய வேண்டும். நமக்கான முன்மாதிரிகள் நம் மண்ணிலேயே வாழ்ந்து வரலாறாக உள்ளனர் என்பதை இளைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்துவோம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் பொ.சங்கர் அவர்கள்.